வணக்கம், உங்கள் Rameishomh பேசிகிட்டு இருக்கேன். tirumala திருப்பதி அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி tirumala அப்டேட்ஸ்ன்னு பார்த்தோம்னா, கமெண்ட்ஸில் வந்து பக்தர்கள் கேட்டிருந்தீங்க, அதாவது godhanam பண்ணணும், அதுக்கு என்ன procedure திருப்பதிலன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி காலையில் கோஷாலாக்கு போயிருந்தேன். அதாவது அகரபத்திஸ் வந்து அங்கே தான் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. tirumala திருப்பதி தேவஸ்தானம் அந்த அகரபத்தி சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, யாராவது நீங்கள் வேணால் கூட வாங்கிக்கலாம். அகரபத்திஸ் எங்கன்னா இந்த லட்டு கவுண்டர்ஸ் இருக்குல்ல tirumala வில், அந்த கவுண்டர்ஸ் ஆண்ட சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அகரபத்திஸ் திருப்பதியில் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் கோஷாலாக்குள்ளே தான் இருக்குது அந்த யூனிட்டு. ஸோ அங்கே போய் லோக்கல் பீப்புளெலாம் அங்கே தான் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி காலையில் நான் போயிட்டு அகரபத்திஸ் வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தோம்னா பெரிய பேக்கெட் 85 ருபீஸ். இது இந்த சுவாமிக்கு யூஸ் பண்ணுற அந்த பூ மாலைலாம் ட்ரை ஃப்ளவர்ஸ் வச்சு நல்லா மேனுஃபேக்சரிங், நல்லா பேக்கிங்கெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அகரபத்திஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நாங்கள் இதான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் வீட்டில். இது வந்து 85 ருபீஸு. இந்த சின்னதெல்லாம் பெர்ஃப்யூம் பேஸ்டு, இது நேச்சுரல் பேஸ்டு. இது ரெண்டு, இது வந்து 45 ருபீஸ் ஈச்சு. ஸோ இதில் ஒரு 5 பேக்கெட்ஸு, 5 5 ஈச்லேருந்து 5 5 பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் யாராவது வேணும்னா கூட tirumala வில் லட்டு கவுண்டர்ஸில் சேல்ஸ் பண்ணுறாங்க, வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கு. இன்றைக்கி மார்னிங் போய் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே நம்ம கமெண்ட்ஸில் பக்தர்கள் கேட்டிருந்த டவுட் வந்து கோதானம் பண்ணணும், அதுக்கு procedure என்ன கேட்டிருந்தீங்க, நான் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காலையில் கோஷாலாவில் வந்து அதுக்குள்ளே வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் கேட்டேன். இது போல் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து கோதானம் பண்ணணுன்றாங்க, என்ன ப்ரொசீஜர்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து யாராவது கோதானம் பண்ணணுன்னா காங்கயம், அந்த காங்கயம் ஜாதிக்கு சம்மந்தப்பட்ட பசுவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சம் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பசுவை எடுத்து போய் தானம் பண்ணணும்னா பண்ண முடியாது. அவங்க குவாலிஃபிகேஷன்ஸ் பார்ப்பாங்க, மெடிக்கல் செக்கப் இருக்குது, அதற்கு குவாலிட்டியெல்லாம் பார்த்து அது எலிஜிபிளாக இருந்தால் தான் தானமாக எடுத்துப்பாங்க. நம்ம எந்த பசுவும் அது வாங்குறது கிடையாது. முன்னெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ அப்படி கிடையாது. நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ என்ன நேரம் வந்தீங்கன்னா கூட பார்க்கலாம். இந்த கோஷால பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான அனிமல்ஸ் தான் இருக்கும் உள்ள எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து பசுவாகவே நாங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்பணும்னு சொன்னாங்க. அந்த பசுவை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அவங்க வந்து நாங்கள் பார்த்துட்டு அது எலிஜிபிளாக இல்லையான்னு சொல்கிறோம், அதை பார்த்துட்டே சொல்லுவோன்னு சொன்னாங்க. நீங்கள் யாராவது இல்லை நாங்கள் பசுவாக தான் கொடுக்கணும், காங்கயம் ஜாதிக்கு சம்மந்தப்பட்ட பசு, யாரோ 2 டேஸ் பேக் கூட தமிழ்நாட்டிலேருந்து யாரோ 4 பசு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
பார்த்தேன், நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கு பசு வந்து. ஸோ அது போல் பசுவாகவே கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய மெயில் ஐடி கூட நான் சென்ட் பண்ணுறேன். என் மெயில் ஐடி காமிச்சிங்கன்னா கூட நான் வெட்டினரி டாக்டர் ஒரு காமிச்சிட்டு கூட நான் பேசிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. பசுவுக்கு வந்து ப்ளட் டெஸ்ட்டு சம் கர்ப்பப்பைக்கு சம்மந்தப்பட்ட ப்ளட் டெஸ்ட் அவங்க ஏற்று தருவாங்களாம், அதை டெஸ்ட் எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து இல்லை நாங்கள் வந்து பசுவாக கொடுக்குறது இதெல்லாம் ப்ரொசீஜரெல்லாம் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மினிமம் 30,000 ருபீஸ் ttd எடுத்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. என்ன பண்ணோம்னா ttd எடுத்துகிட்டு நீங்களே போகணும். நேராக போயிட்டு எவ்ரி ஃப்ரைடேனா அங்கே வந்து கோயில் இருக்குது, உள்ள கிருஷ்ணர் கோயில் இருக்குது, வேணுகோபால சுவாமி டெம்பிள் இருக்குது உள்ள. அங்கே வந்து சுவாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி ஒரு பசுவை வச்சு அந்த ttd மூலிமா நீங்கள் அந்த பசு கொடுத்தா மாதிரி அவங்க வாங்கிப்பாங்க. அந்த ttd அமௌண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து இது வெப்சைட்லேருந்து எடுத்தேன். இது நீங்கள் எடுக்கிற ttd வந்து மினிமம் 30,000 ருபீஸ்க்கு எடுக்கணும்னு ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாருன்னு சொன்னேன்ல, அந்த ttd வந்து to the executive officer Sri Venkateswara Go Samrakshana Trust TTD Tirupati payable at Tirupati என்ற இந்த கட்டிங் வைக்கிறேன் பாருங்கள். ttd எடுத்து அந்த ttd எடுத்துகிட்டு ஃப்ரைடேன்னு கிடையாது, எப்போனா வரலாம். மார்னிங் டைமில் வர சொல்கிறாங்க. மார்னிங் 10:30 வரைக்கும் அங்கே வந்து ஐயர் இருப்பார். அந்த ஐயர் மூலியமாக godhanam பண்ணுற மாதிரி அந்த ttd வாங்கிப்பாங்க. ஒரு பசுவை வச்சு அதுக்கெல்லாம் பூஜைலாம் பண்ணி நம்ம கையாலே பூஜைலாம் பண்ண வைப்பாங்க. அந்த பசுவை நம்ம வந்து அவங்க வாங்கிப்பாங்க. அந்த ttd வாங்கிட்டு அவங்க வந்து அந்த கோ சம்ரட்சணா ட்ரஸ்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. அதுலேருந்து வர்ற இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டில் தான் அங்கே இருக்கிற கோசாலா எல்லாமே பசுவுக்கு பண்ணுற மெயின்டெனன்ஸ் எல்லாம் அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்லேருந்து தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. எப்போனா வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கோஷாலான்றது அவ்வளோ அற்புதமான இடம் அது, ஏரியா வந்து. அதுக்கு எப்படி போகணும் எங்கே வரணும்னா திருப்பதியில் யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க ttd கோஷாலா எங்கே இருக்குன்னு. அப்படி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா எஸ்வி யூனிவர்சிட்டி ரோடு இருக்குது, மெயின் ரோடு. அங்கே வந்து பிரிட்ஜ் ஒர்க்கு நடக்குது, அதனால் அந்த பக்கம் டிராஃபிக்கெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எஸ்வி யூனிவர்சிட்டியாண்ட வந்துட்டு கோஷாலாக்கு எப்படி போகணும்னு கேளுங்க. அங்கேருந்து 2-3 வை போவோம், அதில் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் அது. அதனால் கரெக்டான லேண்ட்மார்க்குன்னு தேவை கிடையாது. எஸ்வி யூனிவர்சிட்டி, அந்த எஸ்வி யூனிவர்சிட்டி மெயின் ரோட்டில் வந்துட்டு யார் வேணால் கேளுங்க. இல்லைன்னா பத்மாவதி யூனிவர்சிட்டி, மகிழா யூனிவர்சிட்டி, இந்த ரெண்டு யூனிவர்சிட்டி ஒரே ரோட்டில் தான் ஆப்போசிட்டில் இருக்கும், ரெண்டும் எதிர்க்கு எதிர்க்கு இருக்கும். அங்கே வந்து கேட்டிங்கன்னா யார் வேணால் சொல்லுவாங்க கோஷாலா எங்கே இருக்குது, ttd கோஷாலா. அங்கே போயிட்டு நீங்கள் அந்த ttd 30,000 rupees minimum, அது வந்து அந்த 30,000 ருபீஸ் ttd எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சுவாமிக்கு காலையில் ஒரு 10:30 மணிக்குள்ளே வர சொல்லியிருக்காங்க. காலைல 10:30க்குள்ளே போனீங்கன்னா godhanam பண்ணுற மாதிரி பண்ணலாம். இதுதான் procedure.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நீங்கள் யாராவது இல்லை நாங்கள் கோதானம் தான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்றா என் மெயில் ஐடி தரேன். நீங்கள் பர்சனலாக கோ ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிங்கன்னா நான் திருப்பி வெட்டினரி டாக்டர்கிட்ட நான் பேசுகிறேன். சரிங்களா? அந்த ரூட்டில் நான் போயிட்டுருப்பேன். போகும்போது நான் டாக்டர்கிட்ட பேசிட்டு என்ன procedure சொல்கிறேன். இல்லைன்னா 30,000 ருபீஸ்க்கு ttd, இப்போ இந்த கட்டிங் வைக்கிறோம்ல அதுக்கு ttd எடுத்துகிட்டு வந்து நீங்களே கூட நேராக போய் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இதுதான் அப்டேட். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டோட மீட் பண்ணுவோம். Okay, bye.